ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து போன வாரம் சண்டே எடுத்த வீடியோங்க. காலையிலேருந்து ஒரு ஈவினிங் வரைக்கும் ஒரு விளாக் மாதிரி ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நானும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன், டைமே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனாலேயே நல்லா தூங்கிடுவோம், கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கும், கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்களுக்கு மற்ற நாள் ஸ்கூல் அப்படின்றனால கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரம் எந்திரிக்கிறனால இப்போல்லாம் சீக்கிரமாக எந்திரிக்கவே முடியலங்க. ஏன்னா ஃபுல்லாக மழையாக பெஞ்சிட்ருக்கா. ஸோ குளிர ஆரம்பிச்சிருச்சு நல்லா. ஸோ அந்த குளிருக்கு வந்து நல்லா இழுத்து பொத்திக்கிட்டு தூங்கத்தான் தோணுதே தவிர எந்திரிக்கவே மனசு வர மாட்டேங்குது. எப்படா அந்த வெள்ளிக்கிழமை லீவ் வரும், ஞாயிற்றுக்கிழமை லீவ் வரும், அப்படி தான் வந்து மனசு வந்து தேடுது. ஏன்னா அந்த டைம் வந்து கொஞ்சம் ஏழு மணி எட்டு மணி வரை தூங்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் காலையில் எந்திரிச்சிட்டு கீழே வந்து பார்த்தா வீடு ரொம்ப மோசமாக கிடந்தது. முன்ன மாதிரியெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு பார்க்கவே முடிய மாட்டேங்குதுங்க. என்னன்னே தெரியல. இந்த ஃபீவர் வந்ததுலேருந்து ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேனா இல்லை நான் ரொம்ப வீக் ஆகிட்டேனானே தெரியல. முன்னாடியெல்லாம் நல்லா ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பேன். எந்த வேலைனாலும் டக்கு டக்குன்னு பண்ணிவிடுவேன். சும்மா இருக்கவே பிடிக்கவே பிடிக்காது. ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் இப்போ வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வேலை பார்க்கணுமா அந்த வேலை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டான மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலான்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக அதிகமாகிடுச்சு. அப்புறம் வீட்டை பார்க்கையில ரொம்ப ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் மார்க்கெட் போமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வெளியில் வந்து ஒரே மழையாக தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் எல்லோரும் போக வேண்டாம், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கனால மீனும் அந்தளவுக்கு இருக்காது மார்க்கெட்டில், மீன் பிடிக்கவும் போக மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மழையாக இருந்தால் எப்படி மீன் இருக்கும்? அதனால் நீங்களே போய் ஏதாச்சும் ஒரு மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கும் மீன் சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த ஹாஸ்பிட்டல் இது அப்படின்னு அலைஞ்சனால அந்தளவுக்கு மீனும் சாப்பிடலை. அப்புறம் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் டீ தான் வச்சுருந்தேன். ஒரே மழையாக பெஞ்சிட்ருக்கறனால அப்பப்போ அப்படியே சூடாக ஏதாவது ஒரு டீ குடிக்கணும் போல் தான் தோணிகிட்டே இருக்குது. பால் இருந்தால் பால் ஊற்றி ஒரு டீ, இல்லைனா பிளாக் டீ, இல்லைனா அப்புறம் அந்த கற்பூரவள்ளி துளசி செடியெலாம் வீட்டில் கொஞ்சம் தொட்டியில் வச்சுருக்கேன்னா அதெல்லாம் பறித்து ஒரு மூலிகை டீ, அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி, காய்ச்சல், இருமல் இதுக்கெல்லாமே வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமடியாக வந்து இருந்தது. டீ குடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கும். இந்த வெயிட் லாஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து விட்டுருந்தேன் இந்த டீ எல்லாம் குடிக்காமல். பட் இப்போ வந்து என்னால் என்ன சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ண முடியல, திரும்ப ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இந்த ஃபீவர் வந்ததுலேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, வெயிட் லாஸ் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் ரொம்ப வீக்கான மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன்.
அந்த ஃபீவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காட்டு காட்டிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு உடம்ப வந்து தேத்திக்கிடுவோம், அதுக்கப்புறமா வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே முறுக்கு தான். போன வாரம் கூட ஒரு ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருந்தேன் முறுக்கு சுட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ அது சனிக்கிழமை சுட்டது. சனிக்கிழமை நைட்டு வந்து முறுக்கு சுட்டோம். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததா. அப்போ முறுக்கு நிறையாவே இருந்தது. காலையில் எல்லாருக்குமே பிரேக்ஃபாஸ்ட்டு டீயும் முறுக்கு தான். என் பசங்களுக்கு முறுக்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பாடே தேவையில்லை, முறுக்கு மட்டும் இருந்தாலே சாப்பிட்டு இருந்துக்குவானுங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த முறுக்கு தான் சாப்பிட்டோம். இந்த மாவு வந்து லாஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் இந்தியா போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அம்மா கொடுத்து விட்ருந்தாங்க. நானும் முறுக்கு சுடணும் முறுக்கு சுடணுன்னே இருந்தேன். பட் டைமே கிடைக்கல. அதோட அன்னைக்கு பசங்க ஸ்நாக்ஸுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டானுங்க. முகிலும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முறுக்கு வேணும்னு சொல்லி கேட்டான். நான் வீட்டுக்கு வந்தோடனே சுட்டு தரேன்டான்னு சொல்லியிருந்தேன். அப்புறமா சுட்டு அப்புறம் உட்காந்து டீ குடிச்சிட்டு முறுக்கையும் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் அப்படியே அந்த கேப்லேயே மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. மீனே சுத்தமாக இல்லைன்ட்டு வந்தாங்க. இந்த மீன் தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வேற கோவம், சும்மாவே நம்மளால் வீட்டு வேலை பார்க்க முடியல, இதில் இந்த மத்தி மீனை வாங்கிட்டு வந்துட்டாரு, இது எவ்வளோ நேரம் நின்று நம்ம க்ளீன் பண்ணுறது, முதுகு வலியே வந்துரும்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொன்னார், இந்த மீனாவது வாங்கிட்டு வந்தேனேன்னு சந்தோஷப்படு, மார்க்கெட்டில் எந்த மீனுமே இல்லை, அப்புறம் வாங்காமல் வந்தாலும் ஒரு மீனும் வாங்காமல் வந்திருக்கீங்க, நான் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு கேட்பேன் அப்படின்னு சொன்னார். நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காரு, கண்டிப்பாக அதை கேட்டிருப்பேன். மீன் வாங்காமல் வந்திருந்தாருன்னா நான் என்ன குழம்பு வைக்கிறது, அதுவே பெரிய விஷயமா இருக்குன்னு அதுக்கும் சொல்லியிருப்பேன். மீன் வாங்கிட்டு வந்து ஏன் இந்த மீனை வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டிருப்பேன். அதோட அந்த மீனை தண்ணியில் போட்டு கிச்சனை வந்து பார்த்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் சேர்ந்து போய் கிடக்குன்னு. நான் எப்போவுமே இப்படி சேரவே விட மாட்டேன், அப்பப்போ டக்கு டக்குன்னு கழுவி போட்டுருவேன். ஆனால் கொஞ்ச நாளாக இந்த ஃபீவர் வந்ததுலேருந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக வீட்டு வேலை பார்க்க முடியாமல் அப்படியே ரொம்ப கடுப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கா. அதனால அந்த பாத்திரத்தை அப்படியே சேர்த்து போட்டுட்டேன். சனிக்கிழமை நைட்டு வேறு முறுக்கு வேறு சுட்டோமா, அதுக்கு பாத்திரம்லாம் தேவைப்பட்டுச்சா. அப்புறம் பசங்க ஸ்கூல் கொண்டு போயிட்டு அந்த ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துட்டா, ஸ்நாக்ஸ் கொண்டு போயிட்டு கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸு, அப்புறம் வீட்டில் சாப்பிட்டது, இது எல்லாத்தையும் பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்கிறது, பெரிய மனக்கவலையே வந்துருச்சு. எப்படிடா இவ்வளோ பாத்திரத்தையும் நம்ம கழுவி முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தான் கழுவணும்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கழுவிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து குக்கரை கழுவிடுவோம், ஏன்னா குக்கரில் வந்து சோறு வைக்கணும். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு குக்கரை கழுவி அடுப்பில் வந்து சோறை போட்டுட்டு அப்புறம் மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கழுவுவோம் அப்படின்ட்டு. இந்த பாத்திரம் விளக்குறது தாங்க பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இந்த பாத்திரம் விளக்குறது பெரும் வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, டிஷ்வாஷர் வாங்கி வச்சுக்கோங்கக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முடியாது இவ்வளோ பாத்திரத்தெல்லாம் வந்து நம்ம விளக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. டிஷ்வாஷர் வந்து வாங்கலாங்க, நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கோம் அப்படின்ட்டுனா வாங்கலாம். பட் எங்களுக்கு வந்து இங்கே ப்ரூனை நாடு வந்து பெர்மனெண்ட் கிடையாது. எப்போ வேணாலும் நாங்கள் வேறு எங்கேயாவது ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைச்சாலும் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் இருக்குது. நம்ம வாங்கி வச்சுட்டு டக்குன்னு நம்ம கிளம்பும்போது அதை என்ன சொல்கிறது, அதை விற்றுட்டு தெரிய முடியாது. ஸோ அதனால் எனக்கு ஒரு பிளான் இருக்குது, நம்ம பெர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிற இடத்துல அதை வாங்குவோம் அப்படின்ட்டு.
ஸோ ஆனால் கண்டிப்பாக அது வாங்கணுங்க, டிஷ்வாஷர் கண்டிப்பாக வாங்கணும். நான் முன்னாடியெல்லாம் நினச்சேன் நம்மளே விளக்கிக்கலாம், இது பெரிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போவே என்னால் முடிய மாட்டேங்குது. நீ போக போக வயசான காலத்துலலாம் சத்தியமாக ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு குழந்தையுமே பார்த்திங்கன்னா சிசேரியன் தான். ஸோ அதனால் வந்துட்டு இந்த முதுகு வலியெல்லாம் அந்த இதில் ஊசி போடுவாங்க பார்த்திங்களா, அந்த முதுகு தண்டுவடத்துக்கிட்ட. ஸோ அதனால் சில நேரம் ரொம்ப நேரம் நின்றோன்னா அந்த இடத்துல கொஞ்சம் பெயின் இருக்கும். அப்புறம் அந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக அந்த முதுகு ஃபுல்லாக மரத்து போன மாதிரியே இருக்கும். இந்த பாத்திரம் விளக்குறன்ற பேரில் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்க இருக்கும்போது சில டைம் அதெல்லாம் எனக்கு வலிக்க தான் செய்யும். ஸோ அப்போ நம்ம அந்த மாதிரி டிஷ்வாஷர் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, கால் வலி உள்ளவங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது தான். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பிளான் இருக்குது, கண்டிப்பாக அதை வாங்கணுங்க. அப்புறமா வந்துட்டு அந்த குக்கரை கழுவிட்டு அரிசி, மட்டை அரிசி தான் எடுத்தேன். ஊற வைக்கலை அரிசியை, அதோட அப்போவே கழுவிட்டு அரிசியை ஊற வச்சோன்னா ஒரு மூணு நாலு விசில்லையே வந்துடும். ஊற வைக்காமல் அப்போவே வந்து ஆக்கணுன்னா ஒரு பத்து விசிலாவது வைக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அந்த அரிசி வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அப்புறம் அரிசியை களைஞ்சிட்டு அடுப்பில் வந்து குக்கர் தூக்கி போட்டுட்டேன். அப்புறம் வெளியில் திறந்து பார்த்தா ஒரே மழையாக தாங்க இருந்தது. அப்படியே மழை அப்படியே இப்படின்னு பேஞ்சிட்டே இருக்குது, எரிச்சலாக இருக்குது. ஒரு சன்லைட்டே இல்லாமல் இருக்கவும் நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்பே இல்லாத மாதிரியே இருந்தது. இப்போ கொஞ்சம் ஓகே, இப்போ கொஞ்சம் பேக் டு நார்மல் அந்த அளவுக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்லாம் சளி கொஞ்சம் இருக்க இருந்துகிட்டே வேறு இருந்ததா, கொஞ்சம் சிக்கான மாதிரியே இருந்துகிட்டே தான் இருந்தேன். இப்போ பரவாயில்ல, பாருங்கள் ஒரே மழையாக தான் இருக்குது. துவைச்ச துணி கூட காயாமல் அப்படியே இருந்தது. அப்புறம் கம்ப்ளீட்டாக எல்லா பாத்திரத்தையும் விளக்கி போட்டதுக்கப்புறம் தான் நிம்மதி. எல்லா பாத்திரத்தையும் விளக்குறன்ற பேரில் ட்ரெஸ்ஸு டிஷர்ட்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறமா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய வேலை, இந்த மீன் க்ளீன் பண்ணுறது. பெரிய மீனாக இருந்தால் கூட டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். பட் இந்த மீனுன்ற போது ரொம்ப நேரம் நம்ம நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அருவாமனையாக இருந்தால் நம்ம கீழே உட்காந்து வந்து க்ளீன் பண்ணலாம். பட் என்கிட்ட அருவாமனை இல்லை, ஊரில் போட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்தியா போகும்போது கண்டிப்பாக அருவாமனைலாம் வந்து எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து கூட சாஞ்சிட்டு கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சில டைம் வந்து ரொம்ப நேரம் நம்ம நிற்க முடியலன்னா நான் வெளியில் உட்காந்து கூட க்ளீன் பண்ணுவேன். பட் மழை பெய்யறனால வெளியிலையும் வந்து உட்கார முடியல. ஸோ இந்த மீனை வந்து நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அவர் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டாராம். ஒரு கிலோ வாங்கினா மூணு டாலர்னு சொன்னாங்களாம், ரெண்டு கிலோனா அஞ்சு டாலர்னு. அதோட ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் இதை க்ளீன் பண்ண ஒரு முக்கால் மணி நேரமாச்சும் ஆச்சுங்க. அப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு நிறையா இருந்தது, அதோட கொஞ்சம் எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் பொரிச்சிட்டு கொஞ்சம் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணேன். பட் எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்குங்க. பெரிய மீனை கம்பேர் பண்ணையில் இந்த மத்தி மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. குழம்புமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா நம்ம தேங்காய் அரைச்சி போடாமல் சும்மா புளியை கரைச்சி வச்சா கூட அப்படியே குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொழுப்பாக மிதக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் முள்ளாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு.
ஆனால் பெரிய பெரிய மீன்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மீனில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஒமேகா த்ரீ ரொம்ப ஹையாக இருக்கிறது இந்த மீன் தான். இந்த ஒமேகா த்ரீ சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு நல்ல பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த மீனில் தான் வந்து அதிக அளவு இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அந்த முள்ளாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு தனியாக அந்த மீனை மட்டும் பிச்சுட்டு எப்படியாவது கொஞ்சமாவது என் பசங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஏன்னா இது ரொம்ப நல்லது அப்படின்றனால. அதுக்கப்புறமா ரெண்டாக பிரிச்சுட்டேன், குழம்புக்கு தனியாக, பொரிக்கிறதுக்கு தனியாக. மசாலா போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு மசாலா தான் வந்து போட்டுட்ருந்தேன். மிளகாய் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன் குழம்புக்கு. பொரிக்கிறதுக்கு மிளகாய் பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி சேர்ப்பேன். அப்புறம் மிளகு பொடி இருந்தால் மிளகு பொடி, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்த்துக்கிறது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து பொரிச்சிட வேண்டியதான். ஊர்லேருந்து அம்மா மிளகாய் பொடி மல்லிப்பொடிலாம் கொடுத்து விட்டனால கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் போன வருஷம் நானும் வந்து ஊருக்கு போய் கொண்டு வந்திருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டும் இப்போ போயிருந்தபோது கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ அடுத்தது காலியாகிறதுக்குள்ளேயும் நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு யாராச்சும் போனோன்னா அதை வாங்கிட்டு வந்துடணும். பொடி, மசாலா பொடி இல்லாமல் இந்த கடை பொடி வச்செல்லாம் சமாளிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அப்படி எங்களுக்கு வந்து அது செட்டே ஆகாது. இந்த பேக்கெட் மசாலா அப்படின்றது சுத்தமாக செட் ஆகாது. எனக்கு வந்து பேக்கெட் மசாலா வாங்கி நான் குழம்பு வச்சேன்னா எனக்கு நல்லா இருக்கிற மாதிரியே தெரியாதுங்க. ரொம்ப மோசமாக வைக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. என் வீட்டுக்காரர் சாப்பிடவே மாட்டார் இந்த பாக்கெட் மசாலாலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே நான் மசாலா பொடி இல்லைன்னு வைங்களேன், நான் அந்த வீட்டிலேயே மிளகா வாங்கி அரைச்சி பேஸ்ட் வச்சுக்கிருவேன். இல்லைன்னா இந்த மிக்சியை வச்சுக்கிட்டே நானே இந்த மல்லி, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டு நானாகவே அரைச்சி சலிச்சு அந்த மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ மிக்சியும் கொஞ்சம் அந்த ஜாரெல்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குதா, ஸோ அதனால் அரைக்கவே முடியலை. இந்த நெக்ஸ்ட்டு மந்த் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹரிரயா வரும் ரம்ஜானுக்கு. அப்போ வந்து ஆஃபர் போடுவாங்க கடைகளில். இந்த மிக்சி, இந்த ஹோம் அப்ளையன்சஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃபர் போடுவாங்க. அந்த டைமில் வந்து ஒரு நல்ல மிக்சியாக வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். பேனசோனிக்கில் ஒரு மிக்சி பார்த்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மிக்சி வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப மோசமாகிடுச்சு நான் வச்சுருக்க ஜாரு. இப்போ ஜாரு வாங்கணும்னாலே நம்ம ஊரில் போய் எப்போ வாங்குறது, ஊருக்கு போனால் தான் நம்ம வாங்க முடியும். இப்போதைக்கு நம்ம தேவைப்படுது அப்படின்றனால சரி இந்த ஆஃபரில் ஏதாவது ஒரு மிக்சி வாங்குவோம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மீன் எடுத்து கொஞ்சம் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இந்த வாரத்தில் ஒரு நாள் இதுக்கு ரசம் இதுக்கு வச்சு மீனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலையில் போட்ட டீ கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே குடிச்சிக்கிட்டே மீன் குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க் இருந்ததுங்க. அவருக்கு ஒரு வேலை, ஒரு மீட்டிங்னு சொல்லிட்டு ஃபேக்கல்ட்டி எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தாங்களாம். அதனால் அவர் காலையில் சாப்பிடவும் இல்லை. அந்த முறுக்கு மட்டும் அவருக்கு ரெண்டு எடுத்து கொடுத்தேன். வேறு சமைக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து பொருட்கள் எதுவுமே இல்லை. அந்த அந்த உடம்பு சரியில்லாத டைமில் நாங்கள் எதுவுமே அந்தளவுக்கு போய் கடையில் வாங்கவும் இல்லை. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் சிக்காயிட்டோம் அப்படின்றனால. எப்போவும் ஏதாவது இட்லி அரிசி உளுந்து இதுக இருந்தால் கூட நான் வந்து இட்லி தோசை இதுகளுக்கு ஊற போட்டிருப்பேன். பட் அன்றைக்கி அந்த இட்லி அரிசியுமே இல்லை, சுத்தமாக இல்லை. அப்புறம் அன்றைக்கி சண்டே ஈவினிங் தான் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் ஒரு வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் போல் கடைக்கு போவோம், ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன்னு சொன்னார். ஆனால் பார்த்தா அவர் வரவே நாலு மணி பக்கம் ஆயிடுச்சு. காலையிலையும் சாப்பிடாம போனார், அப்புறம் மதியமும் சாப்பிடல. பட் அங்கே ஏதாவது மீட்டிங்னா உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பாடு ஏதாச்சும் கொடுப்பாங்க, அதனால சரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுக்குவார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணாலும் எடுத்துகிட்டு நான் முக்கியமான வேலையில் இருக்கேன், நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டாரு. சரி வேலையில் இருக்காருன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நானும் வீட்டு வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மீன் குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி போட்டு தாங்க வச்சேன். இப்போ என்னமோ இந்த தேங்காய் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பழசாயிடுச்சுன்னா இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் தேங்காய் வந்து ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் வந்து பச்சையாக அந்த பால் எடுத்து குடிக்கிறது நல்லது. ரொம்ப நீங்கள் நம்ம கொதிக்க வச்சோன்னா அது வந்து கொலஸ்ட்ராலாக மாறிடும்னு. பட் கேரளா, இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில் அந்த சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய் இந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. அது சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லதும் தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. கேரளாலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எல்லாத்துலேயும் தேங்காய் வந்து சேர்ப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு நல்லா அந்த ஸ்கின் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து பார்க்குறதுக்கு பழமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து கட் பண்ணி கையால் கரைக்கிறதுக்குள்ளேயும் அப்பா கையெல்லாம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, கல் மாதிரி இருக்குது. அதனால் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி அதை சேர்த்துட்டேன். இப்போ மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, புளி தண்ணிலாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கூட்டி வச்சாச்சு. அப்புறமா தி டக்குன்னு வந்து ஒரு ஐடியா தோணுச்சு, கத்திரிக்காய் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய்லாம் போடுவோம் நாங்கள் மீன் குழம்புல. எல்லா காயும் போட மாட்டோம், ஏதாச்சும் ஒரு காய் போடுவோம். மாங்காய் போட்டு வைப்போம், இல்லைனா வெண்டைக்காய் போட்டு வைப்போம், இல்லைனா முருங்கைக்காய் போட்டு வைப்போம். கத்திரிக்காய் வந்து எங்கள் அம்மா எப்போவாவது சேர்ப்பாங்க. இந்த கம்மா மீன், ஆற்று மீன் இந்த மாதிரிலாம் கிடைக்கும்போது கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க. பட் நான் வந்து எப்போயாச்சும் நானுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப ரெகுலராக சேர்க்க மாட்டேன். பட் கத்திரிக்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போன வாரம் வெள்ளிக்கிழமை ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் கத்திரிக்காவும் இருந்தது. சரி ஒன்று போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் சோம்பு போட்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதிலேயே ஒரு கத்திரிக்காய் நறுக்கி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும்னு போட்டிருந்தேன். அப்புறமா வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி மூடி போட்டாச்சு. நல்லா கொதிச்சு வந்தோடனே மீனை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மீனை பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலில் எண்ணெய் காலி ஆகிடுச்சு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்குது. இதே நம்ம பாட்டிலேருந்து அப்படியே ஊற்றுனோம்னா எவ்வளோ எண்ணெய் வந்து ஊற்றுறோன்னு தெரியாது, டக்குன்னு நிறையா ஊற்றிடுவோம். ஸோ அது ஸ்ப்ரே பாட்டில் அப்படின்றனால லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அமேசான், மீஷோ இந்த மாதிரி ஆன்லைன்லேயே வாங்கலாம். இப்போ நிறைய ஷாப்புகள்லேயுமே கிடைக்கிது. ஒரு இரநூறுபாய்க்குள்ளே தான் இருக்குது. நானே இங்கே ப்ரூனையில் ஒரு கடையில் வாங்கும்போது ஒரு டூ ஃபிஃப்டி டாலர்ஸ்ன்னு தான் வாங்கினேன். ரொம்ப கம்மியான காசில் எனக்கு வந்து கிடச்சிச்சு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லாவும் ஒர்க் ஆகுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் மீன் வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டாச்சு. அது கொஞ்சமாக தான் ஆயில் ஸ்ப்ரே பண்ணேன் பாருங்கள், நிறையா எண்ணெய் சேர்க்குறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் மீன் சாப்பிட்டா தான் அந்த வாரமே <laughs> கம்ப்ளீட் ஆன மாதிரி இப்போல்லாம் இருக்குது. மீன் சாப்பிடாம இருந்தால் என்ன சொல்கிறது, ஏதோ ச எதுவுமே சாப்பிடாம பட்டினியாக கிடக்கிற மாதிரி சில நாட்கள் வந்து தோணும். நான் மீன் சாப்பிட்டே ரொம்ப பழகி போச்சு. எங்கள் ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் அப்படின்றனால அங்கே கடற்கரை பக்கம்ன்றனால மீன் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ முன்ன மாதிரி இப்போ கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரெல்லாம் போய் கடற்கரையிலே வாங்கிட்டு வருவாங்க. அங்கே விலையும் கம்மியாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். விலையுமே முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் ஊருக்கு போயிருந்த போதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பயங்கர ரேட் ஆயிடுச்சு. இந்த மத்தி மீன், இந்த சூட மீனுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், இது கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் சூட மீன் சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான், நூறுரூவா அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அரை கிலோவே நூறுரூவா, ஒரு கிலோவே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. அந்தளவுக்கு எல்லாமே விலையும் கூடி போச்சு. மீன் மட்டும் கிடையாது, எல்லா பொருட்களோட விலையுமே வந்து நம்ம ஊரில் இப்போ ரொம்ப கூடி போச்சு. ஒரு சில பொருட்கள்லாம் வந்து புரூனையில் பார்க்கையில நம்ம ஊரை விட பரவாயில்லையே அப்படின்னு தோணுது. ஏன்னா மீனெல்லாம் ரொம்ப ரேட்டு இங்கே பரவாயில்ல. இந்த ஊர் காசுக்கு எவ்வளவோ சீப்பு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குதா. சம்டைம்ஸ் தோணும் நம்ம ஊரில் தான் எல்லாமே விலை கூடி போச்சு, இங்கே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கண்ட்ரோல்டாகவும் வச்சுருக்காங்க. மக்களுக்கு வந்து இந்த அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியான விலையில கிடைக்கிற மாதிரி. பட் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு எல்லாத்துக்கும் விலை, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஆகிப்போச்சு. எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படின்றதுன்றது ரொம்ப வந்து அதிகம். வேர்ல்டுலேயே நம்ம இந்தியா தான் பார்த்திங்கன்னா டேக்ஸு மக்கள்கிட்டருந்து வாங்குறதுல ஃபஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் நினைக்கையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த அளவுக்கு கவர்மெண்ட் வந்து நம்ம ஊரில் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. பட் இங்கே புரூனைலலாம் பார்த்திங்கன்னா டேக்ஸே கிடையாது. நம்ம சேலரி வாங்குறதுல எதுக்குமே டேக்ஸ் கிடையாது. மோஸ்ட்லி இந்த முஸ்லீம் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே டேக்ஸ் அப்படின்றதே கிடையாது.
மோஸ்ட்லி மோ
கல்ஃப் கண்ட்ரீஸு, இந்த துபாய், கத்தார், குவைத், சவுதி அந்த சைடுகள்லையுமே டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி இங்கே ப்ரூனை, மலேசியாலையுமே டேக்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுவுமே முஸ்லீம் கண்ட்ரி தானே. ஏ அங்கே டேக்ஸ் வாங்குறாங்களா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுற பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்கையில ஒரு விதத்தில் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. அதுக்கப்புறமா சமைச்சு வந்து முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு பசங்களுக்கு தான் ஊட்டுறதுக்கு வந்தேன். இந்த பசங்க லேப்டாப் பார்க்குறதுக்காக மாடியில் வந்து உட்காந்து பார்த்துட்ருக்கானுங்க. நான் கீழே பார்த்தானுங்கன்னா லேப்டாப்பை வாங்கி பிடுங்கி வச்சுருவேன்னு சொல்லிட்டு அப்புறமா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. நாலு மணி ஆயிடுச்சு பாருங்கள். நான் சமைச்சு முடிச்சு பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளேயும். ஏன்னா சாப்பாடு ஊட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். ரொம்ப பொறுமையாக தான் சாப்பிடுவானுங்க. அதோட ஊட்டி அவங்களா எடுத்து சாப்பிட்டாங்கன்னா வெறுஞ்சோறு மட்டும் தான் சாப்பிட்றாங்க. குழம்பு ஊற்றி சாப்பிட்றதே கிடையாது. வெறுஞ்சோறை சாப்பிட்டு என்ன சத்து இருக்க போகுது? அதனால வேலையோட வேலையாக நானே வந்து ஊட்டி விட்டுறது. ஒரு சில பேர் சொல்லுவீங்க, நீங்கள் ஊட்டாதீங்கக்கா, பசங்களே எடுத்து சாப்பிட பழக்குங்கன்னு சொல்லி. அதெல்லாம் இந்த ரெண்டு பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு தெரியுங்க. ஹோட்டலுக்கெல்லாம் போனால் நல்லா சாப்பிடுவானுங்க, சாப்பிடலாம் தெரியும். இங்கே அம்மா கிட்ட நம்மக்கிட்ட டிமிக்கி கொடுக்குறது, நம்மக்கிட்ட தான் எல்லா வேலையும் காமிப்பானுங்களே செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப செல்லம்லாம் கொடுக்க மாட்டேங்க. சேட்டை பண்ணால் அடி கண்டிப்பாக விழுகும். ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் நானுமே வந்து வளர்ப்பேன். ஆனால் என்கிட்ட அவங்க அப்படி அந்தளவுக்கு டிமிக்கி கொடுப்பானுங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அவங்க அவங்க மீட்டிங்கில் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை அவர் சாப்பிடாம வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தார். எப்போவுமே ஆஃபீஸில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்தாருன்னா அவர் சாப்பிடவே மாட்டாருங்க. இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துடுவார். நான் கூட சொல்லுவேன், அங்கே எல்லோரும் சாப்பிடுவாங்கல்ல, நீங்களும் சாப்பிட்டு வர வேண்டியதானே, இது எதுக்கு எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் இந்த பசங்களை விட்டுட்டு சாப்பிட மனசு வருதா வராது அப்படின்னு சொல்லுவார். அதுதான் அப்பா பாசமாட்டிருக்கு. அப்புறம் என்ன சாப்பாடு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு கேக் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணி இந்த கேஎஃப்சி சிக்கன்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எக் ரைஸு, எக்கு, அதுக்கப்புறமா இங்கே இந்த கருவாடு கொஞ்சம்லாம் போடுவாங்கள்ல அந்த மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் அந்த ரைஸு. அந்த சிக்கன் நல்லா இருந்துச்சு, அந்த கேக்கு நல்லா இருந்துச்சு. பட் ரைஸ் வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்த மாதிரி இருந்தது. நம்மளாம் வந்து கொஞ்சம் அந்த மசாலா அது எல்லாமே வந்து போடுவோம், அது கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். இங்கே வந்து மசாலாஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. சும்மா முட்டை, அதில் கொஞ்சம் சும்மா மு இது ரைஸு, அப்புறம் அந்த மீட்டெல்லாம் ஏதாவது சேர்த்தாங்க, கருவாடு இதெல்லாம் சேர்த்தாங்கன்னா அப்படியே பச்சையாகவே இருக்கும். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பலாம், அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி உட்காந்துட்டு இருந்தேன். கிளம்பி இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். மாடியில் போய் உட்காந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். அவர் வர்ற மாதிரியே தெரியல. அஞ்சு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது பார்த்தா ஆறு மணிக்கு மேலே கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மண்டே வந்து ஆதவுக்கு ஹோம்ஒர்க் சப்மிட் பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு நோட்டு கிட்ட கொடுத்துருந்தாங்க. சரி அந்த கேப்பில் அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. அந்த பக்கத்து முக்கில தூங்கிட்டான். ஸோ இந்த ரெண்டு கோடு நோட்டு, நாலு கோடு நோட்டு இந்த மாதிரியெல்லாம் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்பர்ஸ் இதெல்லாமே ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதை எழுதிட்டு அப்புறம் இந்த மலாய் அதை வந்து கான்வர்சேஷன் புக்கு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி வீட்டில் மலாய் வந்து முன்னாடியெல்லாம் நம்பர்ஸு இந்த மாதிரி பாடி பார்ட்ஸு கலர்ஸு இதெல்லாமே தான் படிச்சுட்டு இருந்தான். இப்போ கிரேடு த்ரீலேருந்து டூ வந்துட்டானா. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் இது பண்ணணும், வேர்ட்ஸ் எல்லாம் சிங்கிள் சிங்கிள் வேர்ட்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் சென்டென்ஸ்டாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் மலாய். இப்போ தான் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா புது லாங்குவேஜ் அப்படின்றனால நமக்கு டக்குன்னு புரியாது. நம்மளும் பசங்களோடு சேர்ந்து படிக்க படிக்க தான் வந்து புரியும். அதுக்கப்புறமா ஒரு ஆறே முக்கால் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கே வாங்குங்க, எதுவுமே இல்லை, இட்லி தோசைலாம் பண்ணுறதுக்கு அரிசி இல்லை, கடைக்கு போனால் தான் நாளைக்கு சமைக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் வந்தார். அவருக்கு நிறைய ஒர்க்கு, முன்ன மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியல. இப்போ ரொம்ப டைட் ஆகிடுச்சு, பயங்கரமாக வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. அவரும் ஃப்ரீ ஆகணும்னு தான் நினைக்கிறாரு, பட் முடிய மாட்டேங்குது. அப்படியே அடுத்தடுத்து ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து இந்தியன் ஸ்டோர்ஸ் தான் வந்து வந்திருந்தோம். இங்கே கடாங்கில் வந்து ஒரு ரெண்டு கடை இருக்குது, ஹலிமுன் ஷாப்புன்னு சொல்லிட்டு, அது பக்கத்தில் இன்னொரு கடையும் இருக்குது. இந்த ரெண்டு கடையிலையுமே பொருட்கள் வந்து கிடைக்கும். ஒரு கடை ஹலிமுன் ஷாப்பில் எல்லாமே கிடைக்கும். அது பக்கத்தில் இருக்கிற கடையில் ஒரு சில பொருட்கள் வந்து கிடைக்கும் நம்ம ஊரில் உள்ளதெல்லாம். ஸோ ஒரு சில கடைகளில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், முன்ன பின்ன இருக்கும். ஸோ விலை கம்மியாக இருக்கிறதுல அந்த கடையில் பொருட்கள் வாங்கிக்கிருவேன். இதில் கிடைக்காததை அந்த இன்னொரு கடையில் வாங்கிக்கிருவேன். ஸோ ரெண்டு கடையிலையுமே கம்பேர் பண்ணி வந்து வாங்கிக்கிருவேன், கொஞ்சம் மணி சேவ் ஆகுமே அப்படின்றனால. ஓரளவுக்கு கிடைக்குங்க பொருட்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த அருண் ஐஸ்கிரீம் பார்த்த உடனே ரொம்ப ஆசையாயிடுச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட. பட் எல்லாருக்குமே கொஞ்சம் கோல்டு வந்து கம்ப்ளீட்டாக சரியாகலை, கொஞ்சம் சளின்றது இருக்கத்தான் செய்யுது. அதனால் ஹஸ்பண்டு டச் பண்ணி கூட பார்க்காதீங்க, ஒரு கிடந்து கஷ்டப்படணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கலை. அப்புறம் அந்த ஹலிமுன் ஷாப்பில் தான் பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியங்கள் எல்லாமே கிடைக்கும். வெள்ளை சோளம்லாம் கிடச்சிது. அப்புறம் ராகி, குதிரைவாலி, கொள்ளு, சாமை, திணை, இது எல்லாத்துலேயுமே ஒரு பாக்கெட் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கம்பு, கம்பில் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ராகியில் ரெண்டு பாக்கெட்டு, சோளத்தில் ரெண்டு பாக்கெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா பருப்பு வகைகள் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் பச்சரிசிலாம் இல்லை, இடியப்பம் இது பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் நான் வீட்டுக்கு வ வந்தோடனே தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது, இது வாங்கலைன்னு, நாட்டு சர்க்கரை வாங்கலைன்னு சொல்லிட்டு. எல்லாமே வாங்கினேன், அதை மட்டும் வாங்கலை. வீட்டுக்கு வந்தோடனே சொன்னோடனே என் ஹஸ்பண்ட் டென்ஷன் ஆகிட்டார். நான் தான் உன்னை எழுதி வைக்க சொன்னேன்ல அப்படின்ட்டு. எழுதி தான் வச்சுருந்தேன், ஆனால் அது நாட்டு சர்க்கரையை எழுதுறதுக்கு மறந்துட்டேன். என்ன சொல்கிறது, அப்படி ஞாபகம் மறதி ஆயிடுச்சு. அப்புறமா சரி நெக்ஸ்ட்டு போகையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்புறம் என் வீட்டுக்காரர் ஒரு ஒன்றுனா டக்குன்னு பிடிச்சிக்குவார். இதை தான் நான் உன்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், நீ கேட்கவே மாட்டேன், எழுதியே வைக்க மாட்டேன், எழுதியே வைக்க மாட்டேன்னு. எழுதி வைக்கையில் அது மறந்து போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு சரி எல்லா பொருட்களும் இருக்கான்னு சொல்லிட்டு சரி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த உப்பு கடலை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஹலிமூன் ஷாப்பில் உப்பு கடலை, பட்டாணி கடலை இது எல்லாமே கிடைக்கும். அப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த முறுக்கு, மிக்சரு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே கிடைக்கும். வீட்டில் முறுக்கு இருந்தனால வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கலை. அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் உருளைக்கிழங்கு இருந்தது, அப்புறம் சிந்தால் சோப்பு. சிந்தால் சோப்பு தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா கண்ட சோப்பே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருக்கிறனால அவங்க கொண்டு வருவாங்க. அங்கே அந்த குவைத்திலேருந்து லக்ஸு நிறைய பிராண்டில் கொண்டு டவ் சோப்பு, லக்ஸு சோப்பு இந்த மாதிரிலாம் நிறையா கொண்டு வருவாங்களா. பெரிய பெரிய சோப்பாக இருக்கும் அங்கேருந்து வர்றது எல்லாமே. இப்போ எங்கள் அப்பா கொண்டு வர்ற சோப்பே ஒரு பெரிய பெரிய பண்டல் வாங்கிட்டு வருவாங்க எங்கள் அப்பா. அதுவே எங்களுக்கு வருஷ கணக்காக வரும். அப்போ எங்கள் அப்பா எது கொண்டு வர்றாங்களோ அதையே போட்டுக்கிறது. காலேஜ் படிக்கும்போது ஹாஸ்டலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். ஷாம்புலாம் கொண்டு வருவாங்க. பட் கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இந்த சிந்தாலே போடுறது தான் நல்லாயிருக்கு, நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சோப்புமே யூஸ் பண்ண விடுறதில்ல. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் ஆக போகுது. பத்து வருஷமாக இந்த ஃபுல்லாக சிந்தால் சோப்பு தான். அதுவும் நல்லா இருக்குது. ஸ்கின் டாக்டரே பார்த்திங்கன்னா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, இந்த சிந்தால் பழைய சிந்தால்னு சொல்லுவாங்கள்ல, அதை யூஸ் பண்ணுங்கள், அது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதுவுமே வாங்கு இங்கே கிடைக்கும். அதுவே ஒரு நாலஞ்சு சோப்பு வாங்கி வச்சுக்கிறது, அதுதான் வந்து யூஸ் பண்ணுறது. பிள்ளைங்களுக்கு வந்து போடக்கூடாது சிந்தால் சோப்பு. ஏன்னா அது ஒரு பத்து வயசுக்கு மேலே தான் இந்த சிந்தால் சோப்பு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த இது மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, வாஷிங் லிக்விட் மாதிரி, அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா உட்காந்து அந்த உப்பு கடலை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். முகிலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல், கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆதவுக்கு பிடிக்கல, உட்காந்து அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு அந்த டே போச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.